பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழ்ச்சித்தர் உடனான காணொளியின் தொகுப்பு. புறத்தே உள்ள பெருவெளி பெரியதா, அகத்தே உள்ள அகப்பெருவெளி பெரியதா? இது தமிழ்ச்சித்தர் அவர்களின் கேள்வி. அன்பர்களின் பதில்: அகத்தே உள்ள பெருவெளிதான் பெரியது ஐயா. தமிழ்ச்சித்தர்: அப்படியானால் புறத்தே எல்லைக்கு உட்பட்டதா? அகத்துக்குள் உள்ள இருக்கிற பெருவெளியை நீங்கள் அளக்க முடியுமா? அன்பர்கள் பதில்: எல்லையில்லாதது ஐயா. தமிழ்ச்சித்தர்: எல்லையில்லாதது என்று எப்படி சொல்கிறீர்கள்? அளந்து அளந்து பார்த்து தோற்று போனீர்களோ? புறத்தே எவ்வளவு தூரம் அளந்து பார்த்தாலும் அது பெருவெளிதான், எல்லையில்லா பெருவெளிதான் என்ற முடிவுக்கு வர முடியும். அகத்தே உள்ள பெருவெளியை அளக்க முடியுமா? அன்பர்களின் பதில்: அளக்க முடியாது. அளக்க முடியாத அளவுக்கு பெரியது. அது அளவுக்கு அடங்காது. அதனால்தான் கடந்த கால நடந்த காட்சிகள் எல்லாம் கனவுகளாக வருகிறது ஐயா. தமிழ்ச்சித்தரையா, நீங்கள் சொல்லுவது நினைவகத்தை. நாம் நினைவகத்தை பற்றி பேசவில்லை. அகத்தே உள்ள பெருவெளியை நாம் பேசுவது. அந்த பெருவெளி காலத்தால் கட்டுப்படுகின்ற போது அப்பொழுதுதான் நமக்கு தெரியும், இந்த பெருவெளி புறத்தில் உள்ள பெருவெளியை காட்டிலும் மிக எளிதாக பிடிக்க முடிகின்ற ஒன்றாகவும், அதில் உள்ள ஆற்றல்களை மிக எளிதாக பிடிக்கக்கூடிய ஒன்றாகவும், அது மிக மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்றாகவும் நமக்கு புலப்படும். காலத்திலேயே அது நிற்க வேண்டும். காலத்தில் அது அகப்பட வேண்டும். நான்காவது பரிமாணம், ஃபோர்த்து டைமென்ஷன். இப்பொழுது மூன்று டைமென்ஷன் தான் நாம் கண்டுபிடித்து இருக்கின்றோம். நான்காவது டைமென்ஷன் சில பேர் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதற்கு விளக்கம் கொடுக்க முடியவில்லை. காலத்தால் கட்டுப்பட்ட மூன்றாவது டைமென்ஷன் நான்காவது பரிமாண நிலைக்கு வருகிறது. காலத்திலேயே விழுந்து அது மூன்றாவது பரிமாணம் நான்காவது பரிமாணமாக மாறுகிறது. அது நமக்கு வரும் வகுப்பில் பார்க்கலாம். அப்படி நாம் பார்க்கும் பொழுது நான்காவது பரிமாணம்தான் அகப்பெருவெளி.